வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அமலாக்கத்துறை விசாரணையை ஒத்திவைக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்களின் தரப்பில் பதில் வாதங்களுக்காக ஜாமீன் மனு மீதான விசாரணை வருகின்ற 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1 கோடி ரூபாய் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு KS அழகிரி அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் மற்றும் அதனோடு சேர்ந்து நடைபெறவுள்ள சில சட்டமன்றங்களின் தேர்தல் பாதுகாப்பிற்கு 3,40,000 மத்திய பாதுகாப்பு படையினரை பணியமர்த்த மத்திய அரசிற்கு தேர்தல் ஆணையம் கோரிக்கை விடுத்துள்ளது. கிராமப்புற விளிம்பு நிலை மக்களின் கோரிக்கையை ஏற்று 2001ஆம் ஆண்டிற்கு முன்பு கட்டப்பட்டுள்ள 2,50,000 வீடுகளை 2,000 கோடி ரூபாய் செலவில் பழுதுபார்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊராட்சிகளில் விதிக்கப்படும் வீட்டு வரியை சொத்து வரி என பெயர் மாற்றம் செய்ய சட்டசபையில் நேற்று மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாரத் மார்ட் என்னும் புதுமையான வணிக மையத்தை துபாயில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அருகில் RP Udhayakumar அவர்கள் அமர்ந்துள்ளார். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் இருக்கை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் முதல் இந்து கோவிலான நாராயணன் சுவாமி கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை 6வது முறையாக நேற்று மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளது. CBSE பாடத்திட்டத்தில் பயிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இன்று பொதுத் தேர்வு தொடங்குகிறது. மாநிலங்களவை தேர்தலில் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் இருந்து போட்டியிடுகிறார். மேலும் ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒடிசா மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவைக்கு போட்டியிடுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவிலிருந்து விலகிய நடிகை கௌதமி அவர்கள் அதிமுகவில் இணைந்துள்ளார். அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு விசாரணை வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருந்த நிலையில் வருகின்ற மார்ச் 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடைபெறும் என்று தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மக்களவைத் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக நடக்கும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை டெல்லி செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர்கள் வளாகத்தில் சிறப்பு கல்விக்கடன் முகாம்களை இன்று அரசு நடத்துகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் வருகின்ற 17ஆம் தேதி வரை சிறப்பு தரிசனம் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் வருகின்ற 20ஆம் தேதி கொடியேற்றமும் 28ஆம் தேதி மாசி தேரோட்டமும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தொகுதி மறுவரையறை தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். கோவில்களுக்கு காணிக்கையாக வரும் தங்கத்தை உருக்கி வங்கியில் முதலீடு செய்வதன் மூலம் ஆண்டிற்கு 25 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் வருகின்ற 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு பேட்டரி டார்ச் சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 45,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.